பீகார் தேர்தல் வந்து இப்போ குறிப்பா திமுக கூட்டணியில என்ன மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் சார்? குறிப்பா
பீகார் கூட்டணி தேர்தல் முடிவை வச்சு காங்கிரஸ் கீழே போயிட்டுன்னு சொல்ல வாரீங்க. ஈவன் அதர்வைஸ் திமுக கூட்டணியில் எந்த தாக்கத்தையும் யாரும் ஏற்படுத்த முடியாது.
அந்த பார்கெனிங் அந்த மாதிரியான விஷயங்கள்.
யாருக்கும் பார்கெனிங் இல்லைங்க. ஸ்டாலினே கூட்டணியின் வெற்றிங்கிறார். ஆர்கே நகரை பார்த்து வந்தவருங்க. ஆர்கே நகர்ல மூணாவது போய் 13% ஓட்டு எடுத்து டெபாசிட் இழந்தார் ஸ்டாலின். 25% வாக்கு தான் கிடைச்சாரு, ஒரு எம்பி சீட்டு கூட ஜெயிக்கல. காங்கிரஸ் 4.3% ஓட்டு தான். இவர் விஜயவசந்துக்கு அப்பா ஹெச் வசந்தகுமார் மட்டும்தான் டெபாசிட்டே வாங்கினார். கார்த்திக் சிதம்பரத்துக்கு டெபாசிட் கிடையாது, திருநாவுக்கரசனுக்கு இல்லை, யாருக்கும் கிடையாதுங்க. வட தமிழகத்தில் நாசே ராஜேஷ் மட்டும்தான் 5% வாங்கினார். வேற யாருக்கும் 1% 2%. நாசே ராஜேஷ் அரக்கோணம் நினைக்கிறேன், யாதவர்கள் இதில் வாங்கினார். ஜோதிமணி 2-3, மாணிக் தாகூர் 3-4. இந்த கட்சி என்ன பண்ணிட முடியும்? நான் அதுக்காக ஸ்டாலினையும் வந்து வெற்றி வீரர்னு சொல்ல வரல. இப்போ வெற்றி வீரர் தான், இப்போ எங்கேயோ போயிட்டார். அவரும் தோல்வி வளையத்திலிருந்து வராரு. தோத்தவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து 33 விழுக்காடு தான் அவங்களுக்கு ஸ்ட்ரென்த்து. 53 வந்துட்டாங்க காம்பினேஷன் கமிஷனில் ராகுல் பிரைம் மினிஸ்டருங்கிறதுல. சட்டமன்றத்தில் 46. இப்போ ஸ்டாலினை முன்னிறுத்தி 47. ரெண்டு தடவை ஸ்டாலினை முன்னிறுத்தி 46% வாக்குக்கு மேலே போயிட்டாங்க. ராகுலை முன்னிறுத்தி 53. அந்த அணிக்க ஸ்ட்ரென்த் வந்து 46% குறையாம இருக்குது. இந்த 46% காம்பினேஷன் கமிஷனில் வருது.
தமிழ்நாடே கேள்விப்பட்டிராத அதிரடி விலை குறைப்பு. Super Saravana stores.